இந்தியாவின் பத்தாவது ஜனாதிபதியான கே ஆர் நாராயணன் கேரளாவில் ஒரு எளிய தலித் குடும்பத்தில் பிறந்தவர். பத்திரிகையாளராக வாழ்க்கையை துவங்கியவர் பின் உதவித்தொகை பெற்று லண்டனில் உயர்கல்வி கற்று பின் இந்திய வெளியுறவுத்துறையில் சிறப்பாக பணியாற்றினார். பிரதமர் நேருவின் நன்மதிப்பை பெற்றார். இந்தியாவின் தூதுவராக பல நாடுகளில் சிறப்பாக பணியாற்றினார். பணி ஓய்வு பெற்ற பின் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து ராஜீவ்காந்தி அமைச்சரவையில் பணியாற்றினார். உதவி ஜனாதிபதியாக சில ஆண்டுகள் பணியாற்றிய பின் ஜனாதிபதியானார் நாராயணன். இந்தியாவின் முதல் தலித் ஜனாதிபதியான கே ஆர் நாராயணன் பிறந்த தினம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது அக்டோபர் இருபத்தி ஏழு. அதே தினத்தில் பிறந்தவர்தான் அமெரிக்காவின் ஜனாதிபதிகளில் முக்கியமானவர்களில் ஒருவரான தியோடர் ரூஸ்வெல்ட். எழுத்தாளராக, போர் வீரராக, இயற்கை ஆர்வலராக, தொழில் முனைவோராக பல துறைகளில் பிரகாசித்த ரூஸ்வெல்ட் அமெரிக்க பெருநிறுவனங்களை கட்டுப்படுத்த கடுமையான சட்டங்களை உருவாக்கினார். இயற்கை வளங்கள், வனங்கள், ஏரிகள், நதிகளை பாதுகாக்க பல புதிய சட்டங்களை வடிவமைத்தார். குழந்தைகளுக்கான கரடி பொம்மை இவரின் நினைவாக டெடி என்று உலகெங்கும் அழைக்கப்படுகிறது. அமெரிக்க வரலாற்றில் தடம் பதித்த தியோடர் ரூஸ்வெல்ட் பிறந்த தினம் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி எட்டு அக்டோபர் இருபத்தி ஏழு.